10ஆம் பாவம் முக்கியமான தொழிலை பற்றி அறிய உதவுவது என அறிவோம். மேஷராசி 10ஆம் பாவம் அமையுமானால் அதில் பிறந்த ஜாதகன் தொழிலில் சிறந்தவன், துப்பு கண்டு பிடிப்பதில் வல்லவன், அரசாங்க பணியில் ஈடுபடுபவன், மகிழ்ச்சி மிக்கவன், சாதுக்களின் கோபத்திற்கு ஆளாபவன். ரிஷபராசி 10ஆம் பாகம் அமையுமானால் செலவாளி, பெரியவர்களை சாதுக்களை பூஜிப்பவன், நாணம் மிக்கவன். மிதுனம் 10ஆம் இடமாக அமைந்தால் காரியத்தில் கண்ணியமாக இருப்பான், மந்திரங்கள் அறிந்தவன், மக்களின் மத்தியில் செல்வாக்கு உடையவன், தேகப்பொலி உடையவன். கடகம் 10ஆம் பாகம் அமையுமானால் தண்ணீரின் பந்தல், பூந்தோட்டம் முதலியவற்றை அமைத்தல், குளம் வெட்டுதல் போன்ற தர்ம காரியங்களில் ஈடுபடுவான். சிம்மம் 10ஆம் பாவம் அமையுமானால் ஜாதகன் எல்லா பாவங்களையும் செய்யத்தக்க கொடூரம் உள்ளவனாகிறான். பொருள் கடத்தல், நாடு விட்டு நாடு செல்லுதல் ஆகிய மறைமுகமான தோள்களில் துணிச்சலுடன் ஈடுபடுவான். கொலை செய்யும் அஞ்சாதவன். கன்னி 10ஆம் இடமானால் ஜாதகன் எப்போதும் முட்டாள்களின் நண்பனாகவே ஊர் சுற்றி திரிவான். பெரும்பாலும் பெண்களுக்கு சொத்துக்களும் மேலாக இடம் பிடித்து தானும் சொத்தை சேர்த்து கொள்ளும் வல்லவனாகின்றான். துலாம் 10ஆம் இடமாக அமைந்தால் பல்வேறு தொழில்களில் ஈடுபடுகிறான். நேர்மையுடையவன், சாதுக்களின் பிடித்தமானவன், பல தர்ம காரியங்களில் ஈடுபட்டு மேலான பதத்தையே அடையக்கூடிய பாக்கியம் பெற்றவன். விருச்சிகம் 10ஆம் இடமானால் பிராமணர்கள், குருமார்கள், மேலானோர் ஆகியவர்களை துன்புறுத்தியவனாகின்றான். துஷ்டர்களை சிநேகிதம் இவனுக்கு விருப்பமானதாகும். தனுசு 10ஆம் பாவம் அமையுமானால் எப்பொழுதும் அடிமை தொழிலை செய்ய நேரிடுகின்றது. திருட்டு, பிறருக்கு தீங்கு செய்தலும் இவன் கைவந்த கலை. மகரம் 10ஆம் பாவமாக அமையுமானால் உறவினருடன் அன்பு கொண்டவன், வித்வான்களை நேசிப்பவன். இருப்பினும் சில நேரங்களில் துஷ்டமான காரியங்களில் இவன் ஈடுபடக்கூடும். கும்பம் 10ஆம் பாவம் அமையுமானால் பிறரை ஏமாற்றி பிழைப்பவன், பயணம் செய்வதில் விருப்பம் உடையவன், தனக்கு ஒரு பொருள் தேவை என்றால் அதை எந்த வழியிலும் அடைந்தே தீர வேண்டும் என்று முரட்டுத்தனம் கொண்டவன். இதனால் சமூக விரோதிகளாகவும் இவன் மாறுவதற்கு இடமுள்ளது. மீனம் 10ஆம் இடம் ஆனால் தெய்வ வழிபாட்டில் சிந்தை செலுத்தக்கூடியவன், குரு பக்தி மிக்கவன். ஆனால் குருவின் உபதேசம் பெற்று கீர்த்தி உடையவனாகின்றான். பத்துக்குடையவன் ஒவ்வேறு ராசி இருப்பதால் ஏற்படும் பலன்கள். பத்துக்குடையவன் லக்கணத்தில் இருந்தால் தாயினிடத்தில் அன்பு மிக்கவன், தந்தையிடத்தில் பக்தியுடையவன், சுகத்துடன் வாழ்பவன், பாவகிரகங்களுடன் கூடினால் துக்கம் உடையவன், துஷ்டன், தந்தை ஏமாற்றி தருபவன். பத்துக்குடையவன் இரண்டாம் இடத்தில் இருந்தால் சுபகிரகங்களுடன் கூடியிருந்தால் தாய் தந்தையரை சுகத்துடன் வைத்திருப்பான். கடின வார்த்தை பேசுபவன், திடகந்திரமான சரீரம் உள்ளவன், தனவான்.
பத்துக்குடையவன் மூன்றாம் இடத்தில் இருந்தால் உறவினர்களுக்கும் பெற்ற தாய்க்கும் விரோதியாகின்றான். பெரும்பாலும் அடிமை தொழில் செய்பவன். பத்துக்குடையவன் நான்காம் இடத்தில் இருந்தால் மிகுதியான சுக போகங்களில் ஈடுபடக்கூடியவன். தாய் தந்தையரை நலமாக வைத்து காப்பவன். மனித சமுதாயம் நலம் பெற வேண்டும் என்ற பரந்த நோக்கம் உள்ளவன். அரசன் சன்மானம் பெறக்கூடியவன். பத்துக்குடையவன் ஐந்தாம் இடத்தில் இருந்தால் கலையார்வம் மிக்கவன். அரசால் ஆதாயம் பெறக்கூடியவன். மிகுந்த யோகி. சிறந்த சங்கீத மேதையாகவும் இவன் திகழக்கூடும். பத்துக்குடையவன் ஆறாம் இடத்தில் இருந்தால் அரசு பகையை தேடிக்கொள்வான். காமம் மிக்கவன். எல்லோரிடத்திலும் எப்போதும் சண்டையிடுபவன். திருடர்கள் மத்தியில் இவன் ஜீவனம் சிறப்பாக அமையும். பத்துக்குடையவன் ஏழாம் இடத்தில் இருந்தால் நல்ல அழகான பெண்களிடத்தில் எப்போதும் பிரியமாக நடந்து கொள்வான். இவனது மகனாலும் இவனது தந்தையின் அன்புக்குரிய பிற ஸ்திரீயாலும் நலம் பெறுவான். பத்துக்குடையவன் எட்டாம் இடத்தில் இருக்க பிறந்த மிக்க ஏமாற்றை தரும் பொய் வார்த்தைகளை பேசுபவன். கபடமும் உள்ளவன். திருட்டு வித்தையில் சமர்த்தன். தந்தைக்கு இடையிலாமல் தொல்லை தருபவன். பத்துக்குடையவன் ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் தொழில் விருத்தி உள்ளவன். தோற்றப்பொழிவு கொண்டவன். அன்பான சகோதர நண்பர்கள் நிறைந்தவன். பராக்கிரமம் மிக்கவன். உண்மையில் நாட்டம் உடையவன். பத்துக்குடையவன் 10ஆம் இடத்தில் இருந்தால் தந்தையை சுகமாக வைத்திருப்பான். சாமர்த்தியசாலி, புகழ்மிக்கவன். அரசு வருமானத்தை சன்மானங்களை அடையக்கூடியவன். பத்துக்குடையவன் 11ஆம் இடத்தில் பிறந்தவன் எதிலும் வெற்றியை லாபத்தை ஈட்டக்கூடியவன். ஆண்களுக்கும் பெண்களுக்குமான குழந்தைகளை பெற்றவன். ஆண் குழந்தை பெற்றவன். பணியாளர்கள் நிரம்ப பெற்ற தனவான். பத்துக்குடையவன் 12ஆம் இடத்தில் இருந்தால் அரசு பணியில் இருப்பதோடு சுயமாக பொருள் ஈட்டக்கூடியவன். தந்தையால் சௌக்கியமற்றவன். வக்கிரமான புத்தி உள்ளவன். இயற்கை அழகில் ஈடுபாடு கொண்டவன். பெரும்பாலும் வெளிநாடுகளில் இவனுடைய வாழ்க்கை கழிக்கின்றது. நல்ல செலவாளி. 10ஆம் இடத்தில் சூரியன் புதன் கிரகம் பார்ப்பதால் ஏற்படும் பலன்கள். 10ஆம் இடத்தில் சூரியன் பார்வை இருக்குமானால் ஜாதகன் எப்போதும் காரிய சித்தி உள்ளவன். முதல் வயதிலே இவனோட தாயார் இறந்துவிட வாய்ப்பு உள்ளது. சூரியன் சொந்த வீட்டிலோ உச்ச வீட்டிலோ இருந்து பார்த்தால் தாய்க்கு சுகம் உண்டு. 10ஆம் இடத்தில் சந்திரன் பார்க்கப்பட்டால் கால்நடை நிறைந்த சூழ்நிலைகள் அது தொடர்பான தொழிலை உடையவன். மகன் மனைவி இவர்களால் சுகத்தை அடையக்கூடியவன். ஆனால் தந்தையாலோ உறவினர்களோ சுகம் கிடைப்பதில்லை. 10ஆம் இடத்தில் செவ்வாயின் பார்க்கப்பட்டால் ஜாதகன் எந்தவித சிரமமும் இல்லாமல் காரியத்தில் வெற்றி அடைபவன். செவ்வாய் திசை மூன்றாவது திசையை வந்தால் ஜாதகன் மிகுந்த சுகத்தையும் பாக்கியத்தையும் அடைகின்றான். 10ஆம் இடம் புதன் பார்க்கப்பட்டால் ஜாதகன் வேலை செய்து பிழைப்பனாகவும் மக்களிடத் தலைவர்கள் நேசிப்பனாகவும் எதிலும் முயற்சி உள்ளவனாகவும் ஆகின்றான். 10ஆம் இடம் குருவினால் பார்க்கப்பட்டால் அரண்மனையில் இக்காலத்தில் அமைச்சர் அலுவலகத்தில் அல்லது வீட்டில் பணி செய்யக்கூடியவன். மகன் மனைவி இவர்களிடம் அன்பு மிக்கவன். அவர்களால் சுகமும் பெறுகிறான். இவனுக்கு முன்னதாக பிறந்தவர்கள் காட்டிலும் இவனிடத்தில் செல்வம் மிகுதியாக சேர்க்கின்றது. மாட மாளிகை கட்டி வாழ்பவன். 10ஆம் இடம் சுக்கிரன் பார்க்கப்பட்டால் தனது ஊரிலே அரசு வழி தொடர்பால் ஆதாயம் உண்டு. ஒருத்தர்களாலும் பந்துக்களாலும் நேசிக்கப்படுவான்.
தலைவலி இவனை விட்டு நீங்காத நோய். 10ஆம் இடம் சனி பார்க்கப்பட்டால் இவனுடைய தந்தை விரைவில் அழிகின்றார். தாய் மூலம் அவ்வளவு சுகம் இல்லை. அதிக காலம் வாழ்ந்திருக்க மாட்டான். ஜீவித்தால் பாக்கியமுள்ளவனாக இருப்பான்.